இன்னைக்கு நம்ம இந்த கிணறை தான் வந்து க்ளீன் பண்ண போறோம். உச்சில் ஆனா எனக்கு நீச்சல் தெரியாது. லாஸ்டா தடிக்கு விழுற மாதிரி அதான் செமையா யூஸ் போண்டா. ஆனா யாரு வீரத்தை
வீடியோ மட்டும் ஆன் பண்ணிக்கிட்டேன்.
பக்கத்துல வந்து ஜெகன் மட்டும் தான் குச்சிருப்பான். நான் மேலே இருந்தேன். தண்ணியில காலை வச்சுட்டேன். எப்படியும் அவன் காப்பாத்திடுவான்.
ஏய் உண்மையாலுமே நீச்சல் தெரியாதடா.
ரெண்டு பேருக்குமே தெரியாதுடா.
ஏன் நேற்று ஒரு பாம்பு இருந்துச்சு ஜெகன் அந்த நடியில.
அதை வந்து வர, அதை வந்து வர பின்னாடி. அச்சா. இன்னைக்கு நம்ம இந்த கிணத்தை தான் சுத்தம் பண்ண போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது மாதம் ஆயிடுச்சான் கடைசியாக சுத்தம் பண்ணி. டோட்டலாக க்ளீன் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
பாரு, இந்த வீடியோ பார்த்துட்டு எங்க கிணறு கூட இருக்குது, அதை க்ளீன் பண்ணி தரீங்களான்னு கேட்க போறாங்க.
அதை கேட்பானுங்க.
ஏய் உண்மையிலே கேட்டானுங்கடா.
ஏய் இதெல்லாம் ஒரு வேலையா?
எங்க ஊர் கிணறு முன்ன தூர்வாரணும், அந்த வீடியோ எடுத்து எஃபில போட்டிருந்தேன். உடனே இங்க கிணறு இருக்குது ப்ரோ, அதை தூர்வாரி தருவீங்களா? கவுந்துட கவுந்துட போற
என்கிட்ட எதுவும் இல்லை.
கவுந்தாலும் தனியா போய் என்ன ஏத்துன்னு போவாத.
உங்ககிட்ட தான் ஒன்றும் இல்லையா? அப்புறம் தான் நிராயுத பாணியாக தானே இருக்கிறோம். என்ன அதுக்குள்ள ஜெகன் வந்து காப்பாத்திட மாட்டான்.
ஐயோ,
சூரியா
இது கொஞ்சம் ஆபத்தான பகுதியை தான் இருக்குது. கொஞ்சம் பயமா தான் இருக்குது. தண்ணியில விழுந்துட்டா அப்புறம் கஷ்டம்.
கேமராமேன் தண்ணியில் விழுந்துட்டா.
கேமராமேன் தண்ணியில இருந்தா கேமராமேன் போனா பிரச்சனை இல்லை, போன் போனாதான் பிரச்சனை.
கேமராமேன் சத்தா பிரச்சனை இல்லை.
கேமராமேன் மேல வந்துருவாரு, போன் வராதே.
ஏன்னா வீடியோ ஆன்லயே இருக்கட்டும், வேணா கீழ்வோம் சரியான கண்டென்ட் இது.
சரியான கண்டென்ட்டா இருக்கும்.
கட்டவா இப்போதான் கட்டுட்டு
போட்டா எல்லாத்தையும்
எல்லாத்தையும் போட்ட நீ எழுலையே.
நான் ஏன் வேற
பேலன்ஸ் இல்லாம பார்க்குறேன்.
தவறி வீந்தாதான் ஜெகன் கண்டென்ட். இது
ஏண்டா நான் வந்து எதனா
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு? பொண்ணுன்னா நல்லா கலகலன்னு சிரிக்க வேணா.
நிமிர்ந்து நில்றா ஃபர்ஸ்ட். அப்படியே ஒட்டி இப்படி நடுறா, இப்படி நடந்து வாடா, திரும்புடா, இப்படி திரும்புடா,
சக்தி கொடு.
டேய் திரும்புடா, திரும்புடா, ஃபர்ஸ்ட் திரும்புடா. டேய் உடம்பு ஃபுல்லா திரும்புடா.
ஆ
ஆ அப்படியே நடந்து வாடா.
விக்ரம் படத்துல கமல் நடக்க சொல்றேன்னு.
அபிராமி அபிராமி.
டேய் அது இல்லடா,
யாரா அந்த பைத்தியக்காரன்?
விக்ரம் படத்துல கமல் நடப்பானே, அவன் கமல் மாதிரி நடந்து போனா நான் பகத் பாசில் மாதிரி பயந்து பயந்து நின்னுக்கிறேன். இது வந்து இப்போ நம்ம க்ளீன் பண்ணதுன்னு கொஞ்சம் தான் இருக்குது, டக்குன்னு ஆயிடுச்சு வேலை. நம்மளாம் ரொம்ப நேரம் ஆகும்னு நினச்சோம். மீன்லாம் இருக்குது பாருங்க, வாங்க உங்களுக்கு காட்டுறேன். ம்
ஒரு தவளை குதிக்குது, புரியுதுமா?
பிடிச்சிரு
ஏய் வாங்க க்ளீன் பண்ணு.
பாருங்க, ஒயரெல்லாம் கூட சுற்றி ஒயர்லேயே இந்த கொடியோட தடம் பதிஞ்சிட்டு இருக்குது. அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கு.
இதான் இதான் சார் நம்ம பையன்.
ஏய்
இது மாசம்
ஈரமாகுது, மேலே போட்டால் தண்ணி விழும்.
பவர்
அந்த செடி தனி எடுத்து தனியா விடா.
ஏன்
அது
கொடின்னு சொல்லு. அண்ணா கொடியா கிளி கொடியா?
கிளி கொடி.
ஆ சொல்லுங்க ஒவ்வொன்றா. இதெல்லாம்
அண்ணா கொடி,
அண்ணா கொடினா நானே தெரியாது தெரியுமா?
அண்ணா கொடிடா.
அருணா கொடியா?
ஆ
அருணா கொடி, ஓனா கொடி தான் சொல்லுவாங்க.
அண்ணா கொடி சொல்லுவாங்க, ஞாபகம் இருக்குமா?
அருணா கொடி கட்டிக்கிறியா? எடுத்தா அருணா கொடி இல்ல ஆடு சாப்பிடும் தானே இது?
ஆ இதெல்லாம் சாப்பிடும்.
இதெல்லாம் மாடு கூட சாப்பிடும்.
நாம ஆடு வாங்கிருக்கலாம்.
இன்னும் அவங்க பேசலடா, எங்க அம்மா எங்க அப்பாவும்.
உங்க அம்மா உங்க அப்பாவே பேசிக்கிறது இல்லையா?
அம்மாவும் அப்பாவுக்கும் சண்டையா?
ஆ ஐயா அங்க போய் பேசணும்ல கலவில.
உங்க அம்மா உங்க அப்பா. ஆஹா ஏய் பாத்துடா கேக்குறேன், கேமரா ஆன்லயே வை.
இருடா. ஏய் அவனே தானே சொன்னான்.
எப்படியோ பிரம்மாண்டமா இருக்கு. எடிட் பண்ற இதுவும்
அப் எடிட் பண்ணி அப் இது பண்றல
இரு.
ஏங்க அப்படின்னு சொல்லுவீங்க.
நீ நீ ஒன்றும் இல்லை, ஒரு ஸ்டெப்பு மேலே ஏறினா அது கூட நீ நீ ஏற்றலாம்.
எடுக்கலாம் மறுபடியும் வேணாம்.
சராயிட்டான்டாடி கரெக்டாக.
ஆமா,
ஜெகனே
என்ன சொன்னாலும் உஷாராயிரான்.
செருப்பெல்லாம் எப்படி போகுது? ஆடினே போகுது போறான். குளிரும் ஜெகனே, வேற ஒண்ணும் இல்ல. எப்படியும் அவன் காப்பாத்திடுவான். குளிரும்.
ஏய், உண்மையாலுமே நீச்சல் தெரியாதடா.
ரெண்டு பேருமே தெரியாதுடா. இல்ல நடக்கிற இடத்துல, இந்த நடக்கிற இடத்துல எங்கெல்லாம் முட்டி வரைக்கும் தண்ணி வருதா அங்கெல்லாம் குச்சி நின்று விட்டான் நானு.
சரி ஏய், அந்த கல்வெட்டுல நீ நீச்சல் அடிக்கும் போதே நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
அந்த கல்வெட்டுல நான் நீச்சலே அடிக்கல, வேற யாருன்னா பாத்துருப்ப நீ.
டேய்,
என்ன
ஏய், அவனுக்கு நீச்சல் தெரியாதுன்றதே என்னால நம்ப முடியல.
நான் நீச்சல் அடிச்சு நீ பாத்துக்கிறியா?
நீ அடிச்சு நான் பார்த்தது இல்லை, நான் அடிச்சு நான் பார்த்தது இல்லை. ஜெகனே நீ கத்துக்கலாம், கயிறு கட்டிக்கலாம். இது
ஏய், கயிறு கட்டினாலாம் உயிர் போவாது.
இப்ப உயிர் போகணுன்றியா நீ?
கத்தலாம் போது ஆஃப் பண்ற ஜெகனே, அப்புறம் அந்த பக்கம் போகும்போது எடுத்துக்கலாம்.
இந்த மூலிகை வாடா ஜெயனா, நீ பார்த்து ஜெயனா.
ஏய் உண்மையிலே பயமாகுதுடா. திரும்பி திரும்பி ஏய் ஓடையுதுடா இது.
செங்கல் கை தட்டுங்க.
ஜெகனே மரண பீதியில இருக்கிற கம்முனு வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
விஐபி.
ஏங்க வந்துட்டு அடா கொஞ்சம் கயிறு அப்படி குத்துந்தீனா
அந்த கயிறு அந்த கயிறு
உடையுதுரே. தெரியுதா தெரியுதா பயம்?
அந்த கயிறு புச்சி
நீ எக்ஸ்பீரியன்ஸ்ரா.
அந்த கயிறு கொஞ்சம் புச்சி அப்படியே வந்துடும்.
ஏய் ஏய் ஏய், சும்மா
ஏய் இதையாவது எங்கன்னா கட்டி வைங்கடா.
அவன் அருவா தம்பரு அப்பயே கயிறு அது அவனா கூட வந்துச்சு. அது
ஏய், அதுவாவே நான் கட்டலடா, ஒரு தைரியம் தான் எடுத்துடலான்னு.
அருவா கூடவே ஓட வேண்டியதுதான். எங்க எவ்வளவு தூரம் போயிட்டு போகுது?
இந்த வெள்ளி மோந்திரம் என் கந்தல
ஏய் ஒரு திரும்ப அங்க மாட்டிக்கிறா. ஏன்டா
கொஞ்சம் மேலே ஏறி வந்து போடணும். டேய், அந்த கயிறு மேலே ஏறா. டேய், அந்த கயிறு சும்மா தானே இருக்குது. அந்த கயிறு
ஏய் இந்த கயிறு சும்மா தான்டா இருக்குது.
சும்மா தான் இருக்குது. யாரு கட்டி வச்சுக்குதுன்னது மேலதான் கட்டிக்குது.
அது அடி வரைக்கும்
கயிறு மேல தூக்கி போட்டுரு.
அடி வரைக்கும் அது கொடி பின்னிங்குது.
ஏய்
இந்த பாருங்க, தண்ணிக்குள்ளெல்லாம் கொடி போயிருக்கு கயிறு சுத்தி.
ஜெகனே இந்த கயிறு புச்சின்னு செருப்பு எத்தலாம் ஜெகனே ஈஸியா.
இருடா, நான் கண்டிப்பா நான் நான் குளிக்கிறேன்டா, நான் குளிக்கிறேன்டா.
சூப்பர் ஐடியாடா. பாரு பச்சை கலர் கயிறு.
ஏய், நான் குளிக்க போறேன்டா, வாடா.
என்ன சொல்ற?
ஆ
நீ குச்சா கண்டிப்பா நானும் குளிக்கிறேன் ஜெகனே.
உண்மையா?
ம் நிஜமா.
சரி, மேல இருந்து நான் குதிச்சேனா குதிப்பியா?
ஆ
மேல இருந்து குதிக்கிற அளவுக்கு தைரியங்கிறதுனா நீச்சல் தெரியாம குதிக்கிறான்.
அதான் தெரியலையா?
நம்ம நீச்சல் நான் இறங்கிக்கிறேன், நான் இறங்குவேன்டா, கீழே தானே இறங்குவேன்.
டேய் இவன் சும்மா சொல்லுவாங்க.
சொல்லு ஜெகனே, உன் வாய் உன் உருட்டு.
சரி கை பார்த்து குச்சிடலாம் ரெண்டு பேரும். ஏங்க
போய் போய்
அந்த மாதிரி பக்கத்துல பார்த்தா ஜெகன் மட்டும் தான் குதிச்சிருப்பான். நான் மேலே ஏய் செருப்பு வச்சுட்டுறேன் ஜெகன்.
ஆ, ஆ, ஆமா.
எங்க நின்றுக்கிட்டு வர்றான்? இல்லைங்க, எதனா முள்ளு ஐட்டம் ஏதாவது இருக்குன்னு சொல்லி செருப்பு போட்டு நம்ம.
மீன் சாப்பிடும்போது முள்ளு இருக்குது, அதுக்கு முள்ளு போட்டு சாப்பிடுவேனா? செருப்பு போட்டு சாப்பிடுவேனா?
இந்த காமெடிக்கு அவங்க என்ன கவுண்டர் கொடுக்குறாங்க, இந்த காமெடி நான் அப்படியே போடுறேன். அந்த இந்த மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னா அந்த காமெடி நான் நம்பிடுறேன்.
அப்படியே ஒரு கூடை இருக்குதா பாரு, அப்படியே மொத்தமாக உள்ள வாரிடலாம்.
கயிறு கிளீன் பண்ணியாச்சு ஜெகனே. இந்த கயிறு பிடிச்சிருந்தா இப்போ இந்த கயிறு பிடிச்சிருந்தா இப்போ நம்ம இறங்கலாம்.
அங்கே போ, அங்கே போ, அவன் கூப்பிட்றான் பாரு.
வரேன் இது
அவன் எவ்வளோ நேரம் அப்படியே உக்காந்து கிடப்பான்.
இருடா, கொடி கையில் வந்து
ஜெகன் ஏஞ்சிக்கிறேன்.
ஜெகன கயிறு இருக்குது ஜெகன் நமக்கு.
கை இருக்குதா?
எப்படின்னா மேல வந்துடலாம்.
ஈகாத
எப்படியா இருந்தால் மூணு வாட்டி மேலே வந்து தான் போவாங்களாம் உள்ள.
எத்த வாட்டியே நீ உள்ள பண்ண மேல வந்துருவடா.
அதான்
அது நான் மூணு வாட்டி
மூணு வாட்டி மேலே வந்தா உள்ள போவியான்.
இது எப்படி மேல போடுறது ட்ரை பண்ணுவோம்.
ஏய் கண்ணில் வீந்துச்சு.
பரவாயில்ல, ஓரளவுக்கு பாதி. தண்ணியில காலை வச்சுட்டேன்.
சில்லுன்னுக்குதா?
சில்லுன்னு இல்லடா, நல்லா இல்ல இது.
வீஞ்சி. ஏ உள்ள வியாது, உள்ள வியாது, உள்ள வியாது.
அவன் குளிக்க வைக்க பிளான் பண்றான் ஜெகனே.
ஏய் அவனுக்கு நீச்சல் தெரியும்டா.
எனக்கு தெரியாதுடா பைத்தியக்காரா. சும்மா இது பண்ணி வந்து பார்க்கலாம்.
செங்கல் கை தட்ட.
கை தட்டா எவ்வளோ ஐயோ இது
ஆ ஏய் குதிச்சாலே குளிர்லாம் போயிடும்டா.
வேற கயிறு இருந்தா நம்ம இங்கேயே தொங்கி நிக்கலாம் போல இருக்குடா. நல்லா இருக்குடா
என்னடா அவன் தொங்கி இருக்கலாம்.
தொங்கி நிக்கலாம்னா அப்படி இல்லடா. இதுல இறங்கி நான் கயிறு கொஞ்சம் மக்கி மக்கி.
ஏய் மக்கில்ல அது இது மாதிரி இதுவாகும்.
என்னடா போயிட்டு இருக்குது?
இருடா, அதுக்கு அது அவன் வேற எதனா ஒரு வேர்டு சொல்லுவான்டா, அப்பதான் அவனுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகும்.
ஏய் அப்படி மக்கெல்லாம் மக்கி இருக்காதுடா இன்னும். அது காஞ்சிப்பா அந்த இது மட்டும் உதுரும் மேலே கத்து.
அதுக்கு பேர் என்னடா?
அப்படிதான்டா. அதோ இது
போட மாட்டே ஒன்னாண்டே வரும் அது.
சரி சரி வா வா வா, அதை அப்படியே எடுத்து போட்டுருவா உள்ள, இல்ல கீழே வந்துடும். ஜெகனா இங்க கண்டென்ட் எதுன்னு நினைக்கிறேன்.
நல்லா டைட்டா இசு பிடிச்சாடா, கையில இசு போடுறாதா. கையில இசு பிடிக்கிறானா போறான்.
கையில எடுத்து பிடிச்சி நீ எப்படி அறுப்ப?
ஆமா அப்பதான் இறங்க முடியும்.
அவன் வேற எதிர்பார்க்கறான்.
ஜெகனா யாருன்னா இருந்தா கிணத்துல டக்குன்னு போனீங்கன்னு போட்டு நீங்க விழுந்து அதை காப்பாத்துறதுக்கு மேல வருவாங்க.
ஏய் எனக்கு
மூணு தடவை வருவாங்க,
எனக்கு
மூணு தடவை வருவாங்க. அதனால வெயிட் பண்ணு.
எனக்கே நீச்சல் தெரியாது, நான் எங்க காப்பாத்துட்டேன்?
நானே இங்க தவந்துட்டு
என் கண்ணு முன்னாடியே என் நண்பர்கள் செத்து
தாவுடா சவல.
ஜெகன் அதான் போய் சொல்லுவான், என் கண்ணு முன்னாடியே செத்து போயிட்டானுப்பா, ஒண்ணுமே பண்ண முடியல.
எதுவுமே பண்ண வேணாம், என் கையை கட்டி போட்டாங்க.
இப்படியே முள்ளுடா, ஏடா முள்ளு வச்சு
அவன் தாடா சொல்லிதாடா.
ஓதுக்கு சாகாரங்க இவனுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், முள்ளு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், கால் வழுக்கிற மாதிரி. ஐயோ ஐயோ
பாத்தியா கட்டப்பா, இவனுக்கு நீச்சல் தெரியல. என்னன்னா
பாப்பா
அவன் எப்படா நீச்சல் தெரியலன்னா
நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், நீச்சலே தெரியாது பாருங்க. பாக்குறேன். மூணு தடவை மூணு தடவை மூணு தடவை வந்து வந்து செமையா இருக்குடா தண்ணி.
வந்துட்டேன் நானா.
கால் தடுக்கி கீழே இருந்து நீச்சல் கத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இவன் பைத்தியக்காரனவே நீச்சலுங்கிறல்ல.
செங்கலா உள்ள கரெக்டா இருப்பியா? நான் அங்கிருந்தா கூட குதிக்கிறேன்.
வேணா வேணா ஜெகனா, வேணா வேணா, இரு இரு பாக்கலாம், கை கட்டிட்டு
ஏன் ஏய் இந்த லாஸ்ட்ல அப்படி கயிறு எடுத்துக்கு வந்து ஏறானா அப்படி ஏறான் போயிடுவான். நான் குளிர்தா?
வேண்டாம்.
மேலே என்ன குளிர்தா செய்யும்?
தள்ளி நில்லு ஜெகன், வீடியோ வரல, அவன பரவாயில்ல
போட்டா
போடு.
எங்கடா போடுற?
ஐயோ கூடவே குதிக்கிற மாதிரி
அவ உள்ள ஏ உள்ள போயிட போதுடா, குச்சி எடுங்கடா.
ஏய் போவாதடா, கூட எப்படா உள்ள போவான்?
போதா, அங்க பாரு,
போவாதடா.
ஓத்துக்குதுல.
ஏன்னா தடுக்கி விடுற மாதிரி ஒரு வீடியோ. இதுக்கு மேல நம்ப மாட்டாங்க போல இது. கூட போல போ மஜாங்க.
எங்கால ஏதோ பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கானே
என்ன உள்ள போது
இவரு. குசேலன் பசுபதி ரஜினி பாக்கிறதுக்கு கூட போட்டுன்னு போறாரு இவரு.
ஜெகன் எங்க போ
என்னடா
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கேள்வி நல்லா கேள்வி.
அதான் இவரு குசேலன் பசுபதி ரஜினி பாக்கிறதுக்கு கூட போட்டுன்னு போறாரு உள்ள ஆத்துல போற.
எங்கெங்கயோ ஒரு கடைசியில கரையில வந்துட்டுருந்தான். என்னடா இதை அடிப்பாத்தேன்னு பார்த்தா குப்பை
குப்பையை அப்படியே வருவாங்க. இப்போ கட்டை அந்த கரையை க்ளீன் பண்ணுங்க. ஓ ஓனர் தான் போட்டியா?
வேணும் தான் போடுவாங்க.
அது தண்ணி நிக்கண்டா அப்படியே.
ஏய் அவன் கூடையில வடிகட்டி அது அதில் போடுவான், இல்லைன்னா இது பண்ணுவான்.
ஓஹோ,
இருடா, கூடயே கட்டி அனுப்புன்னு அனுப்புறேன்.
அப்படி இல்லைன்னு வச்சியா பெருசு பெருசாக அந்த பையில போட்டுருவான். மிச்செல்லாம் அப்படியே கூடையை போட்டு வாடிடுவான்.
ஆனா நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, நீ நல்லா பண்ற.
நீ நல்லா பண்ற.
ஐடியா கு
வந்துச்சு.
இதை பண்ணுவா, அதை பண்ணுவா.
ஐடியா குத்து
ஆனா நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன்.
ஐடியா குத்துட்டே இருக்கணும்.
சாப்பிட்டது எல்லாமே ஜீரணமாகுதுடா.
ஆமா. ஏய் சரி சொல்லவே இல்லை நாய வீடியோ எடுத்துருப்பல.
வேணாம் ஜெகனே.
நீச்சல் தெரியாது நீச்சல் தெரியாதுன்னு சொல்லி டைவர் தான் போறான். பேக் பெல்ட் அடியா.
டேய்
இப்போ தலைகீழாக தான் குதிக்க போறார். என்னடா கல் யாராவது தடிக்கிறாங்க?
ஆ
கல்லு இல்லடா, பால் வருது.
ரெண்டு பால் இருக்குது.
அதுதான் அவன் தான் தச்சான். போட. ஏய் சரியான கேட்ச்.
நான்லாம் கிரவுண்ட்ல கேட்ச் பிடிக்க மாட்டேன்.
அது பின்னாடி போயிடுச்சு.
பின்னாடி போயிடுச்சு.
எதுணும் டைவ் அடிக்கணும். கிணத்துல தானே இருக்கிறா.
நிக்கிற மாதிரி தான் இருக்குது பாரு, ஏறு.
இங்கேயா?
ஆ நில்லு.
ஆமா ஆமா, இது தெரியும். கிணறு மொத்தமே அஞ்சு அஞ்சு எனர்ஜி இல்லடா. போதுமான வரணும்டா. இது கொஞ்சம் இது.
ஏ குதிச்சா ரொம்ப மூச்சு வாங்க மாமே.
ஆமா, சரியான எக்ஸசைஸ் ஜெகன் இது. உடம்பு ஃபுல்லா எல்லா பார்ட்ஸுமே.
எனக்கு இது இருக்குதா
ஒரு நாளைக்கு
என்ன இருக்குது உனக்கு?
மூச்சு வாங்குற ப்ராப்ளம்
பிரீத்திங் ப்ராப்ளம் இருக்குது
எனக்கா
எனக்கு.
அவனுக்கு. அவன்
இடத்துல குதிச்சு ரொம்ப வருஷம் ஆகுது. பயங்கரமா மூச்சு வாங்குது, நிக்கவே முடியல. நாங்கெல்லாம் பத்து மணி நேரம் இப்படியே நிற்போம். அப்போ
ஒரு அளவு தான் தாங்க தரேன்.
ஆல்மோஸ்ட் மொத்தமாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு.
அரிசி நாற்பத்தஞ்சு நாள்ல பத்து கிலோ குறைச்சிக்கிறேன் வெயிட்டு.
சொல்லு.
நிஜமாடா எண்பத்தி மூணு இருந்தா இப்போ எழுபத்தி மூணு தான் இருக்கிறேன். எப்படி குறைச்சன்ற சீக்ரெட்லாம் உங்களுக்கு நான் அப்புறமா சொல்றேன். ஆனா குறைச்சிருக்கேன். நீச்சல் தெரியாது நீச்சல் தெரியாதுன்னு குச்சி விளாண்டுக்கிறான் பாருங்க.
ப்ரோ எனக்கு நீச்சல் தெரியாது ப்ரோ, அதான் கரையிலே நின்னுட்டு இருக்கேன்.
ஒரு அளவு தான் ப்ரோ. இல்லை வாங்கி வச்சுக்கிறியா?
ம் தார். இது எல்லாமே நம்ம கிணத்துக்குள்ளேருந்து வெட்டி வெளியே போட்டது. எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஓரளவுக்கு வந்து கிணறு க்ளீன் பண்ணிட்டோம். இங்கே பாருங்க.
ஏன் நேற்று ஒரு பாம்பு இருந்துச்சு நான் அந்த நடியில.
அதை வந்து வர அதை வந்து வர பின்னாடி பாம்புனோடனே அலறியா ஜெகனே, ஏன் அவ்வளோ பயமா?
ஏய் அதுக்கு இல்லடா, மூச்சு வாங்கிச்சுடா அங்க போனா.
ஜெகனே தண்ணியில பாம்பு கடிக்காதான், நல்ல பாம்பா இருந்தா கூட.
இது சரியா
சுத்தமான செக்கில் ஆட்டின உருட்டு.
மூச்சு வாங்கிச்சு. ஓ உள்ள போறாங்க.
ஓடுற பாம்பை மிதிக்கிற வயசு ஜெகன் இது. இது கூட உள்ள போயிடுச்சுடா.
இது இதா?
ம்
ஏய் கையில விட்றா பைத்தியக்காரா.
ஏய் அவன்டா கயிறு இழுத்து போச்சு. அச்சாண்டா.
கைய போட்டாரா?
இங்க பாருங்க எப்படி இருந்த கிணறு எப்படி மாறிடுச்சுன்னு. சுத்தமான கிணறை இவனுக்கு ரெண்டு பேரும் அசுத்தப்படுத்திட்டு இருக்கானுங்க.
சுத்தம் தான் வேறடா டேய்.
என்ன பண்றீங்கன்னு யாருக்கு தெரியும். மொத்தம் க்ளீன் பண்ணி ஆச்சு.